அதாவது ரோட் ஷோ போறாந்தாவே சைடில் துணியை வச்சு மறைச்சிருவோம், யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது, எல்லாமே பார்க்க பளபளன்னு தெரியணும். இதுதான் எங்களுடைய நல்லாட்சி, சரிங்களா? ஆமா, இந்த bjp காரனாவே இப்படி தாங்க, அவங்க சங்கித்தன வேலை பண்ணுவாங்க. ஏய், இதை செஞ்சது சங்கி இல்லையா? வடக்கு அவங்க எப்படியோ தெற்க இவங்க எப்படி. ஆமாங்க, Madurai யில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரோட் ஷோ பண்றாங்க. பாஜக அரசு வந்து என்ன செஞ்சாங்க, சைடில் பூரா துணியை கட்டி மறைச்சு, அதாவது வெளிநாட்டவருக்கு தன் நாட்டினுடைய அவமானம் தெரியக்கூடாது அப்படின்னு மறைச்சாங்க. சரி, அப்ப வந்து இங்க இருக்கக்கூடிய திமுக வாய்கள் எல்லாம், வாடகை வாய்கள் எல்லாம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாங்க. ஏன் இப்ப நீங்க Madurai யில அதே வேலையை தான் ஏன் பண்ணியிருக்கீங்க? மேல இருக்கிறவர் என்ன செஞ்சாரு, மற்ற நாட்டுக்கு வந்து மற்றவங்க கண்ணுக்கு பரக்கூடாதுன்னு சொல்லி அவரு மறைச்சாரு. நீங்க தான் நீங்க யாருக்காண்டி இதை மறைக்கிறீங்க? மாட்டிக்கிறீங்களா? பங்கு ஆரியம் dravidam ஒண்ணு பங்கு, ரெண்டும் கூட்டாளி பங்கு. சுந்தரம் பண்ண இல்ல. உங்க ஊர்ல நீங்க இப்படியோ எப்படியோ அப்படிதான் எங்க ஊர்ல நாங்க தெரியாத 4 பேர்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு. அது மாதிரி வடக்க அவங்க எப்படியோ தெற்க இவங்க எப்படி தெரியாட்டா 4 பேர்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க.